காயல்பட்டினம் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் செல்ல இருக்கின்றார்கள். காயல்பட்டினத்தில் அதிக மழை, ஆனால் பாதிப்பு இறைவன் உதவியால் இல்லை. ஒரு அளவு பாதிப்பு இருக்கிறது. உயிர் சேதாரம் இல்லை, எந்த விதமான பாதிப்பும் இல்லை. அல்லா உதவியில தேடி வந்திருக்கிறார், நாடி வந்திருக்கிறார் என்று அவருடைய திருக்கரத்தால் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இது திருக்கரத்தால் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். குரல் கொடுத்தவர், இந்த சட்டம் வரக்கூடாது என்று குரல் கொடுத்தவர் தொல் Thirumavalavan. அவருடைய நாடாளுமன்ற மையத்தில் அல்லாஹ் அக்பர் என்று குரல் கொடுத்தவர் தொல் Thirumavalavan. அவருடைய திருக்கரத்தால் காயல்பட்டின நகரில் அவருடைய குரல் பதிந்திருக்கிறது. சிறுபான்மை மக்களுக்கான ஆசை 1 முதல் 200 வரை இந்த டோக்கன் மட்டும் இப்ப கொடுக்கப்படும். அப்புறம் வரிசைக்கா கொடுப்போம். எல்லாத்துக்கும் இல்லை என்று சொல்லவில்லை. நேற்றைய தினம் இல்லம் தேடி சென்று டோக்கனை வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு இதை கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். நீதி இருப்போம். நிச்சயமாக உங்களுக்காக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற தொல் Thirumavalavan அவர்கள் இதை கொடுத்துக் கொண்டிருக்கிறார். தலைவருக்கு ஒரு சிறிய பையன் நீடோடி வாழ வேண்டும் Thirumavalavan என்று வாழ்த்தி கை கொடுக்கிறார். மக்களுக்காக உழைக்கின்ற தொல் Thirumavalavan அனைத்து சமுதாய மக்களையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஆற்றல் படைத்த நாடாளுமன்ற உறுப்பினர். சிறுபான்மை மக்களுக்காக நாடாளுமன்றத்தை குரல் கொடுத்த ஒப்பற்ற தலைவர். இவர்கள் நிர்வாகிகள் கொண்டு செல்ல மாட்டார்கள். உங்களுக்கு தான் குரல் எல்லாம் எல்லாம் பெற வேண்டும் Thirumavalavan. கொஞ்சம் இப்பொழுது நமது நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு சிறிய குழந்தைக்கு பெயர் சூட்டுகிறார். இதோ உரையாற்றுகிறார். 5 நிமிஷம்.
திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் புயல், மழை, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட்டு வருகிறோம். சந்தித்து மக்களை சந்தித்து ஆறுதல் கூறி வருகிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் ஆங்காங்கே நிவாரணப் பொருட்களை வழங்கி வருகிறோம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் காலமானதை அடுத்து நான் விரைந்து செல்ல வேண்டிய ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருப்பதனால் உடனடியாக இங்கிருந்து நான் விடைபெற வேண்டிய ஒரு சூழல். தயவு கூர்ந்து அனைவரும் பொறுத்தருள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் இங்கே நிவாரணப் பொருட்கள் இருக்கின்றன. ஆகவே யாரும் பதற்றப்பட வேண்டாம். பொறுமையாக இருந்து இங்கே சமூக நீதி பேரவையை சார்ந்த தலைவர்கள் உங்களுக்கு வழங்க இருப்பதனால் அதை பெற்றுக் கொண்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஏற்பாட்டை செய்த
காயல்பட்டினம் விடுதலை சிறுத்தை கட்சி, சமூக நீதி.
காயப்பட்டினம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் சமூக நீதி பேரவை சார்ந்த அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த பாராட்டுகளையும் நன்றியையும் உரித்தாக்குகிறேன். நன்றி.